ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீட்லேயே வந்து எப்படி ஹெல்த்தியாக உளுந்து களி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இதுக்கு தேவையான அளவு வந்து டூ ஃபிஃப்டி கிராம் வந்து நான் தோல் எடுக்காத உளுந்து வந்து எடுத்திருக்கேன். இதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் வந்து நான் கருப்பு கவுனி அரிசி வந்து எடுத்திருக்கேன். கவு கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி கிராம் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து வாஷ் பண்ணிக்கிறணும். இது எல்லாமே மூணையும் ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கடாயில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறோம், சரிங்களா? தண்ணியை நான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கடாயில் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். இதை நல்லா வறுத்து எடுத்து நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி கப்பில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு மூணு டம்ளர் வாட்ரு ஊற்றி அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடாயில் வந்து ஆட் பண்ணிக்கிறணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும், ஓகேங்களா? கைவிடாமல் கிளறுங்க. இதில் வந்து நான் க என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னா கருப்பட்டி வந்து ஆட் பண்ணுறேன். கருப்பட்டி தான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஓகேங்களா? இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து நீங்கள் கொடுத்து கொடுத்து பழகுனீங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்க மாட்டாங்க. அதுவும் பெண் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது இது, ஓகேங்களா? இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.